தோரணமலை அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமான் திருக்கோவிலில் வருண கலச பூஜை. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை அழகுடன் அமைந்துள்ளது தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். 1200 படிக்கட்டுகள் அமைந்துள்ள இந்த குன்றின் மீது இயற்கையாய் அமைந்த குகைகள் ஸ்ரீ முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். இயற்கை சூழல் மிகுந்த மலை மீது 64 சுனைகள் அமைந்துள்ளது. அந்த சுனை நீரில்தான் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு தினசரி அபிஷேகம் நடைபெறுகிறது. அகஸ்தியர் மற்றும் தேரையர் வழிபட்ட பெருமையை உடையது. மலை அடிவாரத்தில் வல்லப விநாயகர் தம்பதியராகவும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி உற்சவராகவும் அருள்பாலிக்கின்றனர். மேலும் சிவபெருமான், கிருஷ்ணர், லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் கன்னிமார்கள் சன்னதி அமைந்துள்ளது. தோரணமலை முருகப்பெருமானை வேண்டுபவருக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி, உடல் ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றது. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த திருக்கோவிலில் வைகாசி விசாகம், தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுகின்றது. தமிழ் மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. புரட்டாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு விவசாயம் தழைக்கவும் பருவத்தை மழை பொழியவும் ஸ்ரீ வருணகலச பூஜை நடைபெற்றது. இதற்காக காலை மலைக்கோவிலில் 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலசந்தி பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மலை மீது அமைந்துள்ள சுனையிலிருந்து 21 தீர்த்த குடங்கள் பக்தர்கள் பக்தியுடன் எடுத்து வந்தனர். ஸ்ரீ விநாயகர் சன்னதியில் சங்கல்பம் நடைபெற்று ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு மா பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலையிலிருந்து எடுத்து வந்த தீர்த்தத்தால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ச்சனைகள், மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அனைத்து சன்னதிகளிலும் அகல் விளக்குகள் பக்தர்களால் ஏற்றப்பட்டன. மலை அடிவாரத்தில் பெண்கள் குத்து விளக்கேற்றி தொடர்ந்து மணியோசையை ஒலிக்கச் செய்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை தோரணமலை பரம்பரை அறங்காவலர் ஆதி நாராயணன் மற்றும் செண்பகராமன் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.